Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பருப்பு துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா பழைய சாதம், கஞ்சி, லெமன் சாதம், புளி சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் துவரம்பருப்பு 4 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அது கூடவே 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பருப்பும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தெடுத்துடலாம். பருப்பு நம்மளுக்கு வறுக்கையிலேயே தெரியும், நல்லா ஒரு மணம் வரும். பருப்பு நல்லா செவந்து வரணும். செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே வறுத்துக்குங்க. அடுப்பை ஃபுல்லாக வச்சு வறுத்திங்கன்னா கரிஞ்சு போயிடும். பாருங்கள், பருப்பு கலர் மாதிரி நல்லா செவந்து வந்துருச்சு. மணமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வேறு தட்டில் மாற்றி வச்சாச்சு. இப்போ மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 வரமிளகா, 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 6லேருந்து 7 பல் பூண்டு, குட்டி நெல்லிக்காய் அளவு புளி போட்டுக்கலாம். புளியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் பூண்டு செவந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்தளவுக்கு செவந்து வதங்கணும். இது கூடவே தேங்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அதையும் சேர்த்துக்கலாம். இது நான் 4 பேர்த்துக்கு அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் எச்சா இருந்தால் இதிலேருந்து எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதுவும் வதக்கியாச்சு. தேங்காய் போட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா வெங்காயம் பூண்டெல்லாம், அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். இதையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான பருப்பு துவையல் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.